ஆ காலை வணக்கம்.
தங்கா காலை வணக்கம். அம்மா வந்து நீங்கள் பரவாயில்ல தங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. எதுக்குன்னு சொல்லு, கீரை அஞ்சு கொடுத்தீங்கள.
எதுக்கு?
பாப்பா வந்து எனக்கு கீரை தொய்யக்கீரை ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து காட்டுக்கீரையா தொய்யக்கீரை நேற்று ஒரு அம்மா கொண்டு வந்தாங்களா, வாங்கினேன். ஒரு கட்டு பத்து ரூபாண்டாங்க தொய்யக்கீரை. சரி கடைஞ்சிருவோம் இன்னைக்கு அப்படின்னு காலையிலே வந்து நான் எல்லா வேலையும் முடிச்சுட்டேன். இன்றைக்கி ஏன்னா தண்ணி வந்துருச்சா, அதனால சரி வீடியோ எடுக்க முடியல. அதனால தம்பிக்கு வந்து என்னென்ன சாப்பாடு செஞ்சு கொடுத்தேன்னு பார்க்கலாமா வாங்க. தம்பிக்கு வந்து தக்காளி சாப்பாடு தாளிச்சிட்டு கேரட் பொரியல் பண்ணி கொடுத்துட்டேன்.
தக்காளி சாப்பாடு.
அவன் ஒரு டிஃபன் கொண்டு போயிட்டான். இந்த டிஃபனை வந்து போட்டு வச்சுருக்கிறேன். சரி பாப்பா சாப்பிட்டாலும் சாப்பிட்டுட்டு அவங்க அப்பாவுக்கு கொடுத்து விட்டுலாம் அப்படின்னு.
எனக்கு கொஞ்சம் கொடுத்துருமா சாப்பிட்றதுக்கு?
ஆ சரி சாப்பிட்றதுக்கு சாப்பிட்டுக்குங்க.
ம்
அதனால் தக்காளி சாப்பாடும் பீட்ரூட் பொ கேரட் பொரியல் பண்ணிட்டேன். நேற்று வச்ச குழம்பு கொஞ்சம் இருந்துச்சு. சரி அதை யாரும் இன்றைக்கி சாப்பிட்றதில்ல, இன்றைக்கி வியாழக்கிழமை.
ம்
அதனால் கொஞ்சமாக வந்து பாசிப்பருப்பு ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு பாசிப்பருப்பு போட்டுக்கோங்க. பாசி சிறுபருப்பு இதை நல்லா கழுவிட்டு வந்துட்டு கொஞ்சமாக அப்படியே தண்ணி, ரொம்ப பருப்பு வேணாம், ஏன்னா நம்ம ஒரு கட்டு கீரை தான் எடுத்துருக்கோம்.
ம் ம்
அதனால் கொஞ்சமாக அதை போதும்.
எல்லா பாத்திரம்லாம் எங்கள் அம்மா கழுவிட்டாங்க.
எல்லா வேலையும் முடிச்சுட்டேன். வீடு கூட்டிகிட்டு துணியை வாஷிங் மிஷினில் போட்டிருக்கேன், அலசிட்டு இன்றைக்கி அன்றைக்கி கிளம்பியாச்சு. உன் கூட உன்னை ஸ்கூலில் விட்டுட்டு அப்படியே அப்பாவை நானும் ஹாஸ்பிட்டல் போயிட்டு அப்பா அப்படியே வேலைக்கு கிளம்பிடுவாங்க. நான் அப்படியே வந்து பஸ்ஸில் வீட்டுக்கு வந்துடுவேன்.
ம்
எப்படி தக்காளி இப்போ வந்து பாசிப்பருப்பு சேர்த்தாச்சு.
ம் ம் ம்
கீரை முதல் வந்து பருப்பை நம்ம வேக வச்சுக்கலாம், தக்காளி சேர்த்துக்கலாம். பருப்பு வந்து நான் ஒரு விசில் கூட விட மாட்டேன், அப்படியே ஆஃப் பண்ணிடுவேன் பாருங்கள். ஒரு ரெண்டு தக்காளி, இது வந்து நம்ம தாளிக்கிறதுக்கு ஒரு ரெண்டு வெங்காயம் எடுத்து வச்சுக்கலாம். இது போதும் தாளிக்கிறதுக்கு.
இன்னும் கூட வெங்காயம் எடுத்து வச்சுக்கோ.
இது வந்து போதும்.
இந்த இது ஒன்றா எடுத்து வச்சுக்கோ.
இது வந்து பத்து ஒரு சின்ன பத்து பதினஞ்சு சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க. கடாயை பருப்பு வேக வைக்க வேக வைக்க பூண்டு ஒரு நாலஞ்சு பல் பூண்டு, பச்சை மிளகாய் வர மிளகாய்.
எங்கள் அம்மாவுக்கு நைட்டு வந்தாலே காய்ச்சல் வந்துடுது.
ஆமாம் இப்போ போட்டாச்சா.
ம்
இப்போ கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துடலாம். மஞ்சத்தூள் போட்டு லைட்டாக வந்து எண்ணெய்.
என்ன அது ஒட்டாமல் இருக்கிறதுக்கு.
ஆமாம் உப்பு இப்போ சேர்க்க வேண்டாம், ஏன்னா வந்து நம்ம நான் விசில் வராதுக்கு முதலே ஆஃப் பண்ணிடுவேன். ஒரு விசில் வர்றப்ப டக்குன்னு ஆஃப் பண்ணி வச்சுருவேன். ஏன்னா அப்போ தான் நம்ம எடுத்து கீரையும் உள்ளே சேர்த்து வேக வைக்க முடியும்.
ம்
சீரகம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ குக்கரில் வந்து ஒரு விசில் விடாமல் நம்ம ஆஃப் பண்ணிடுவோம். உங்களுக்கு வேணால் ஒரு விசில் விட்டுக்கோங்க. நான் வந்து கீரையை மறுபடியும் இதுக்குள்ளேயே போட்டு நான் வேக வைக்கணும், அதனால் அவ்வளோதான்.
அதனால
இப்போ விசில் வரட்டும், அதுக்குள்ளேயே நம்ம கீரையை நல்லா அலசியாச்சு.
ம்
இன்னும் ஒரு தடவை கூட அலசிடலாம், ஓகேவா?
ம்
ம் பருப்பு நல்லா வெந்துருச்சு. இந்த அளவுக்கு பருப்பு வெந்துடணும். இப்போ அடுப்பு ஆன் பண்ணி விட்டுடலாம். ஆன் பண்ணிவிட்டு நம்ம கீரையை சேர்த்துடலாம். பருப்பு நமக்கு எந்த அளவுக்கு வெந்துருக்கு பாருங்கள். ரொம்ப குழையவும் கூடாது பருப்பு. இந்த மாதிரி இருந்தால் நம்ம இப்போ வந்து கீரையை சேர்த்துடலாம். கீரை வந்து தொய்யக்கீரை ரொம்ப சூப்பராக இருக்குது. தோட்டத்தில் முளைக்கிறது பண்ணைக்கீரைன்னுவாங்க. இதை தொ பண்ணைக்கீரை வந்து மகிழ்கீரை மாதிரி இருக்கும். நாங்கள் அதை மகிழ்கீரைன்னுவோம். இது வந்து தொய்யக்கீரைன்னு அந்த பாட்டி வந்து கொடுத்தாங்க. சரி இன்னைக்கு ச கடைஞ்சு பாரு சத்தியா எப்படி இருக்குமுண்டு அப்படின்னு கீரையை அலசி வச்சிடலாம். ரொம்ப வேக வைக்கக்கூடாது, சும்மா ஒரு ரெண்டே கொதிதான். அப்போ தான் கீரை நமக்கு பசேன்னு இருக்கும்.
நல்லா மணக்குது இந்த கீரை வந்து. இப்போ வந்து கீரையை வந்து இந்த மாதிரி உள்ளே அமுக்கி விட்டுறலாம். மேலே இருந்துச்சு நல்லா ஒரு ரெண்டு கொதி வரட்டும் நல்லா. அப்புறம் வந்து கரண்டி நம்ம போடக்கூடாது, முதைய கரண்டி போட்டாத்து அதுக்கப்புறம் கரண்டி வேகட்டும். மூடி வைக்க வேணாம், கீரை வேகிறப்ப மூடி வைக்க வேணாம், அது வாட்டுக்கு வேகட்டும். இப்போ நம்ம மிக்சர் வந்து எல்லாம் கொரியர் போட்டுன்னா தேங்காய் குளிச்சுட்டு வந்துட்டேன், டைம் ஆயிடுச்சு. நானும் துணி போட்டிருக்கேன்னா இன்றைக்கி சடவுன் வேறு, அதனால் டக்குன்னு போர்வையெல்லாம் அலசி போட்டுடலான்ட்டு கிளம்பணும். மிச்சம் எஸ்டி கொரியர் போட்டாச்சு, உங்களுக்கு வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து போஸ்ட் ஆஃபீஸில் போகிறதுக்கு ஒரு ரெண்டு கொரியர் எடுத்து வச்சுருக்குறோம். இப்போ நாங்கள் போகும்போதே போடணும். நம்மகிட்ட அரை கிலோ அளவுலாம் இருக்குது, கண்டிப்பாக வாங்கிக்கோங்க. அரை கிலோ மிக்சரு, பூண்டு மிக்சரு, நவதானிய மிக்சரு, பாம்பே. இது வந்து ஓலப்பக்காடை சூப்பராக இருக்குது. இது வந்து சீவல்னு சொல்லுவோம், ரொம்ப அருமை.
இது என்ன பாம்பே மிச்சம்?
இது பாம்பே மிக்சர் அருமையாக இருக்குது. இப்போ அரை கிலோ, ஒரு கிலோ அரை கிலோ நம்மகிட்ட available இருக்குது, கண்டிப்பாக நீங்கள் வாங்கிக்கோங்களாம். இது அரை கிலோ தான். அதே மாதிரி இது மிக்சர் தான். மூணு வகையான பாம்பே மிக்சர், பூண்டு மிக்சரு, நவதானிய மிக்சரு, ஓம் பொடி எல்லாமே இருக்குது நம்மகிட்ட. சூப்பராக ரெண்டாவது டைம் வந்தாச்சு. வந்து இப்போ நம்ம கொரியர் போட்டுட்ருக்குறோம். இப்போ நம்ம அந்த ஓம பொடி பாருங்கள், சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக ஆர்டர் போடுங்க. அதேமாதிரி ஸ்வீட்டும் போய்கிட்டே இருக்குது, பாக்ஸ் வந்து காலி ஆகிக்கிட்டே இருக்குது. கண்டிப்பாக ஆர்டர் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே. இப்போ வாங்க நம்ம இப்போ மிக்சர் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்குது பாருங்கள். மிக்சர் வந்து நல்லா வந்து மொறு மொறு மொருண்டு அப்படியே சாஃப்டாக நைஸாக வாயில் போட்டதுமே அப்படி அழகாக இருக்குது. சூப்பராக இருக்கும் மிக்சரு. நம்மளே போடுறது, நம்ம கைப்பட அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ஆர்டர் போடுங்க. நான் மிக்சர் சாப்பிட்டேன். மிக்சர் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க, நிஜமா அவ்வளோ டேஸ்ட்டுங்க நம்ம கைப்பட போடுறதே. வாங்க இப்போ கீரை பாருங்க, நல்லா வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜ் வந்து நம்ம ஆஃப் பண்ணிடணும். நல்லாவே வெந்துருச்சு. இப்போ கரண்டி விட்டுக்கலாம். நம்ம கீரை வெந்துருச்சான்னு இப்போ நல்லா இப்போ பாருங்கள், இந்த மாதிரி கையில் எடுத்து பார்த்தோம்னா கீரை நல்லா வெந்துருச்சு. இப்போ ஆஃப் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு தண்ணியை இருத்துட்டு நம்ம கடைஞ்சிடலாம்.
ம்.
போர்வை அலசி போட்டு வந்துட்டேன் தங்கா.
ம்.
சரி இப்போ கடைஞ்சிடலாமா கீரையை?
ம்.
டக்குன்னு டைம் ஆயிடுச்சு, உனக்கு எட்டு மணி ஆயிடுச்சு. கடைஞ்சிடலாம் கீரையை, நல்லா கடைஞ்சிடலாம். நான் தனியாக தான் எப்பயுமே வீ கீரையை வேக வைப்பேன். இன்றைக்கி தான் பருப்போடு வேக வச்சுட்டேன். நல்லா கடைஞ்சிடலாம். கடைஞ்சிட்டு பார்க்கலாம்.
என்னம்மா இப்படி கடையிறீங்க?
அதே கீரை நல்லா உட்காந்து கடையணும். எனக்கு உட்காந்து கடைய முடியாது, அதனால்
எங்கள் அம்மா வந்து ஆட்டாங்கல் ஆட்டம் அரையிறாங்க பாருங்க.
நல்லா கடைஞ்சிடணும் கீரையை. எப்படி இருக்கு பாரு.
ம்.
இன்னும் ஒரு ரெண்டு சொக்குத்து எண்ணெய் ஊற்றி வச்சாச்சு. எண்ணெய் ஊற்றி இப்போ கடுகு சேர்த்துடலாம். தாளிச்சிட்டு அப்படியே கை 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 தாளிச்சு விட்றேன். ஏன்னா சடவுன் வேறு, மணி ஆயிடுச்சா, கரண்ட் போயிடும்.
ம்.
அதுங்களே நம்ம போர்வையெல்லாம் அலசி போடணும். வீடு சுத்தம் பண்ணிட்டோம்னா இன்னைக்கு வியாழக்கிழமை, அதனால் எல்லா பெட்ஷீட்டு பாய் எல்லாம் அலசிட்டேன் அம்மா.
ம். ம். ம்.
இந்த வீடு மட்டும் துடைக்கணும். ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்து வீடு துடைச்சிருவேன்.
ம்.
கடுகு நல்லா வெடித்தது வந்து சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக வந்து ஜீரகம் சேர்த்துக்கலாம், மணமாக இருக்கும். சீரகம் சேர்த்தோம்னா அந்த கீரை ஒரு மணமாக இருக்கும். இப்போ நல்லா வேகட்டும். கருவேப்பிலையில எதுவும் சேர்க்க வேண்டாம்.
ம்.
கீரை கடைஞ்சாச்சு. அந்த கீரை தண்ணியை வந்து வேஸ்ட் பண்ணிடக்கூடாது, அதிலே சேர்த்துடலாம்.
கீரை பாருங்கள் சூப்பராக கடைஞ்சிட்டேன்னா இப்போ அப்படியே வந்து இப்போ வெங்காயம்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இதில் அப்படியே ஊற்றிடலாம். அவ்வளோதான். கீரை நல்லா கடைஞ்சாச்சு. தண்ணியெல்லாம் சேர்க்க வேண்டாம். சூப்பராக இருக்கா? அப்படியே ஆஃப் பண்ணிடலாம்.
ம்.
கொஞ்சமாக சோறு போட்டு கேரட் பொரியல் பண்ணியிருக்கிறேன். கேரட் பொரியல். இங்கே வந்து தக்காளி சாப்பாடு உங்களுக்கு. கொஞ்சமாக கீரை ஊற்றிக்கலாமா? கீரை எப்படி பசேன்னு இருக்கு பார்த்தியா?
ம்.
இப்படி இருக்கணும். எப்படி இருக்குது கீரை?
நல்லா இருக்கு.
ம் இப்போ வந்து நான் சாப்பிட்டு பார்க்க போகிறேன் பாரு.
ம். ம்.
நல்லா இருக்குது கீரை. ஆனால் பாட்டி சொன்னது மாதிரி தொய்யக்கீரை சூப்பராக இருக்கும்.
அம்மா கொஞ்சம்
கொஞ்சம்
ம்.
நல்லா இப்படி பிணைஞ்சு உண்மையில சொல்ல வார்த்தையே இல்லை பாப்பா.
அப்படியா?
உனக்கு உனக்கு கொஞ்சம் வேணுமா?
இல்லை இல்லை, வேணாம், சாப்பிடுங்க. நான் அந்த சோறு சாப்பிடாம அந்த கீரையை மட்டும் தனியாக எடுத்து சாப்பிடுவேன்.
ம் உண்மையிலே அருமையாக இருக்குது. இந்த மாதிரி கீரை கடைஞ்சி சாப்பிட்டு பாருங்கள். இந்த ரெசிபி இன்றைக்கி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வாங்க வெளியில் வாங்க. நான் எவ்வளோ துணியெல்லாம் துவைச்சி போட்டுட்ருக்கேன்ட்டு.
ம்.
துணியெல்லாம் எல்லாமே துவைச்சாச்சு. போர்வை மட்டும் வாஷிங் மிஷினில் ஓடிக்கிட்டு இருக்குது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நம்ம வீட்டில். இந்த ரெசிபி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அதேமாதிரி வெளியில் வாங்க, பூவை பார்த்துடலாம்.
ம்.
பூவெல்லாம் பாருங்கள், இன்றைக்கி நாலு பூ பூத்துருக்கு. இப்போ பொறிச்சு வச்சிடலாம். அங்கேயும் பூ பொறிச்சிருக்கு பாருங்க. அதேமாதிரி கொடி இங்கே வரைக்கும் ஏறிடுச்சு. இன்றைக்கி நல்லா வெயில் அடிச்சிருச்சு. எட்டு இருபது ஆயிடுச்சு. இப்போ பாப்பாவுக்கு தலை சீவி விடணும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்குன்னு பிடிச்சிருந்தா yoga's channel லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நானும் யோக பிரியாவோட இன்றைக்கி வண்டியில் போயிடுறேன். வரேன் பாப்பா.
ஆ.
அவனை ஸ்கூலில் இறக்கி விட்டு அப்படியே அப்பாவை நான் ஹாஸ்பிட்டல் போகிறேன். நாளைக்கு வீடியோ நாளைக்கு பார்க்கலாம். Bye friends, thank you.